அல்லது காய்கறிகளை மென்று அந்த உணவை உண்கிறோமோ அதுபோன்று அந்த குருவருடைய அருள் வாக்குகளை நாம் செவிமடுத்து அந்த கருத்துக்களின் கூட நாம் அதில் ஒன்றி போயிருந்தால் குருவருடைய பெருங்கருணை பேராற்றல் பூராவும் நிறைவாக கிடைக்கும். காரணம், நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். தயவு பண்ணி அன்பர்களே சற்றே கேளுங்க. நமக்கு கிடைத்த இந்த பிறவியிலே, இப்பிறவியிலே கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் கருணை கடவுள் காரண குரு சர்க்குரு அந்த சச்சிதானந்த பரம்பொருளை நாம் உளமாற மனமாற வணங்க வேண்டும். அதாவது என்னுடைய தாழ்மையான கருத்து என்னவென்றால், உன்னை படைத்தவனை எண்ணி துதித்து வேண்டும். உன்னை படைத்தவனை எண்ணி துதித்து வேண்டும். சர்வமும் அவரே. சகல ஜீவாத்ம கோடி தன்னில் நிறைந்த தேடி அவைகளில் யான் ஒருவன் பார் பார் பார். சகல ஜீவாத்ம கோடியிலே அவர்கள் நான் ஒருத்தனப்பா, எனக்கு உன்னுடைய கருணை கொடு, உன்னுடைய ஒரு அருளாசை கொடு என்று நாம் அவருடைய இறைஞ்ச வேண்டும். அதே என்னுடைய தாழ்மையான கருத்தை குறைக்க வருகிறேன். ஆக நம்முடைய குருபரனுடைய அருள்வாக்களை நாம் இப்பொழுது பாடிக்கொண்டிருந்தாரே திருவாளர் யாரு tambaram Rajan அவர்கள் வந்து அவருடைய பாட்டில் பாருங்க, அழுத்தம் திருத்தமா சொல்வார். அழுத்தம் திருத்தமா சில நேரத்தில் ராகத்தை இழுப்பார், அது வேற. ஆனாலும் கூட அந்த கருத்தாங்களை நாம் அவர் கூட அந்த பாட்டில் போய் உணரணும். என்ன நாம சிவ சிவ நாமமே ஜென்ம சாபல்யமே தினம் துதி செய்வாய் மனமே. அந்த சிவ சிவ நாமத்தை தினமும் துதி செய்தா ஜென்மம் சாபல்யம், ஜென்மம் மீண்டும் பிறவாமை, இரவாமல் பிறவாமல் எனையால் தன் குருநாதா பிறவாகி திறனாகி பெருவாழ்வு தருவனே. அப்படி அற்புதமான கருத்தை சொல்றாரு. அது பார்க்கணும். பாட்டு மட்டும் பாரத பாட்டு கூடவே நான் போகணும். என்ன சொல்றாரு? சிவ சிவ நாமமே அந்த பாட்டு பாடுற பாட்டு சிவ சிவ நாமமே ஜென்ம சாபல்யமே தினம் துதி செய்வாய் மனமே. என்ன சொல்றாரு? மனம் எனக்கு எனது ஆசான் குரு சச்சிதானந்த சத்குரு swamigal, எனது ஆசான் சேலம் சுவாமி அவர்கள். அவர்தான் சொல்வார், சரிப்பா இது பாட்டு சிவ சிவா சிவா அப்படி. அப்போ அவர் என்ன, எப்போ எதை எடுத்தாலும் சிவ சிவான் தான். ஆக அவர் கூட எனக்கு ஒரு அவரோட பழைய பழக்கத்தினால உட்கார்ந்தாலும் எந்திரிச்சாலும் சிவ சிவா சிவ சிவா, அந்த வாக் பண்றப்ப கூட சிவ சிவா சிவாய நம சிவாய நம சிவாய நம. சும்மா என்ன நினைக்கிறோம், மனம் வந்து இப்படி லயமாகணும்லோ. ஆக நாம குருபரனுடைய சன்னிதானத்துக்கு தான் போய் குரு வணங்குவது கிடையாது. குருபரன் சன்னிதானத்துக்கு இந்த உலகமலை சபைக்கு வந்து தான் பண்ணணுங்கிறது அல்ல, அல்ல tambaram சபைக்கு போய் தான் பண்ணணுங்கிறது இல்லை. இல்லை கோயிலில் அங்கே வந்து விநாயகர் கோயிலில் இல்லை முருகன் கோயில எந்த கோயிலே போய் சாமி கும்பிடணும் கட்டாயம் கிடையாது. ஆனாலும் கூட நம்மை நாம் ஒருநிலைப்படுத்துவதற்கு ஓம் சிவாய நம சிவாய நம சிவ சிவா சிவ சிவா சிவாய நம என்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாள் இல்லைங்கிறாங்க. ஆக அந்த அடிப்படையிலே நான் மீண்டும் சொற்பொழிக்கு வர்றேன். நான் வந்து மறுபடியும் சொல்லிவிட்ட தலைவர் சொன்னார், மறுபடியும் உத்தரவு மீறி உள்ள பேச போனால் மாட்டி. அதனால தான் நான் வந்து எப்பவுமே எழுதிட்டு வர்றதுக்கு இப்போ பக்கமாக நான் 3 வருஷமா எழுதி படிக்கிறதோடு விட்டுட்டது. காரணம் என்ன, ஒவ்வொன்றும் ஒன்றே அப்படியே நம்ம கோர்வை எழுதிட்டு போகிறோம். வரவேற்புரைக்கு நிறுத்த வந்தவர் ஒரே நிறுத்துற மாதிரி ஆகிப்போச்சு. இவர் தஞ்சை தலைவர் அவர்கள் அந்த உரை நிறுத்துவதை பற்றி அறிவிப்பார்கள். சிவா எம்பெருமானே.
அன்பர்களே, தலைவர் வரவேற்பு நிகழ்த்தி அமர்ந்துள்ளார்கள். அடுத்தபடியாக முதலாவதாக வாணியம்பாடி சாது பழனி அவர்களை சொற்பொழிவாற்றுமாறு சபையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள். ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சர்க்குரு திருவடிவிலே சரணம் சரணம் சரணம். உலகப்பம்பாளையில் 78வது மகா gurupooja சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. வந்திருக்கும் பெரியவர்கள், சிறியவர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் என் அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. ஒரு ஒரு மனிதனும் நம்ம எதுக்கு பிறக்கிறோம், எதுக்கு மரணம் ஆகிறோம் அப்படின்றது உணரணும். பிறந்து பிறந்து சாகிறோம், பிறந்து பிறந்து பிறக்கிறோம், திருமணம் பண்ணிக்கிறோம், குழந்தை பிறக்கிறோம், திருப்பி வந்து மரணம் ஆயிடுறோம். ஏன் அது, எதனால நம்ம அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம வந்து பிறந்து பிறந்து இறக்குறோன்றது உணர்ந்து குருனோட அனுகிரகத்துல குரு சேவை செய்து, குரு துண்டு செய்து, குருநாதரோட கொள்கையில போனோம். அப்பதான் மீண்டும் பிறக்காத இருக்க வழி ஒரே ஒரு வழி, வேற ஒண்ணுமே கிடையாது. குருநாதரோட அவரோட பாதத்தை கெட்டியா பிடிச்சிக்கணும், அவரோட கொள்கையில கடைபிடிக்கணும். ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம எதனால இவ்வளவு துன்பப்படுறோம், தூரப்படுறோம், டெய்லி காலையில இழந்தா அது செய்யணும், அது பண்ணணும், அங்க போகணும், இங்க போகணும்னு ஒரு கஷ்டம். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கஷ்டத்துல வந்து துக்கப்பட்டு துக்கப்பட்டு இறந்து போறாங்க. அதனால வந்து நம்மளுக்கெல்லாம் வந்து குருநாதரை கிடைச்சிருக்கிறது பெரிய கோடி புண்ணியம். அது அனாவசியமா எல்லாருக்குமே வராது, புரியுதுங்களா? ஆனா நம்மளுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது, அது வந்து கெட்டியா விடக்கூடாது. அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சபை. ஒவ்வொரு சபையிலும் ஒவ்வொருத்தரும் போயிட்டு சேவை செஞ்சு குருநாதரை தியானம் பண்ணி அவரோட முத்தியை அடைய வேண்டும். அவர் சாமி சொல்லுகிறாரு, குருநாதர் திருவடிவே அடைஞ்ச பேருக்கு குபுலத்தில் முத்திமாகும். அவரோட பாதத்தை கெட்டியா பிடிச்சீங்கன்னா தான் இந்த பிறப்பை ஒழித்து மீண்டும் வந்து பிறப்பு இறப்பில்லாத இறைவன் கிட்ட ஐக்கியமாக முடியும். இல்லைன்னா முடியவே முடியாது. இரண்டாவது வந்து ஒவ்வொரு ஞானிகள் சொல்லுகிறார்கள், பசித்தோருக்கு உணவு இடுங்கள். பசித்தோருக்கு கண்டிப்பா கம்பல்சரி. யாருன்னா பசிக்குதுன்னா வந்தா வீட்டுக்கு வந்தாலும் சரி, ரோட்ல போனாலும் சரி, நீங்க வந்து பாதையில போனாக்க பசிக்கு யாருன்னா வந்து உணவு கொடுங்க. பசிக்கிறது பெரிய கோடி புண்ணியம். அதுதான். எவ்வளவு சொத்து இருக்கு, சுகம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது. உன்னோட கர்மங்களை செஞ்சு வினைகள்லாம் தீக்கணும்னா எப்படி தீரும்? சொத்து சேர்த்தினே இருந்தா தீராது. தன் கிட்டக்கிற ஒரு பொருளை பிறருக்கு பசித்தோருக்கு உணவு கொடுக்கணும். அதுதான் கோடி புண்ணியம். எல்லா ஞானிகளும் அதுதான் சொல்றாருங்க. எல்லா ஞானிகளும் யோகிகளும் அதுதான் சொல்றாருங்க. பசித்தோருக்கு உணவு கொடுங்க, தர்மம் பண்ணுங்க, நேர்மை, நியாயம், நீதி, சத்தியம், தர்மம், ஜீவகாருண்யம் ஒவ்வொருத்தரும் ஆறுது கடைபிடிக்கணும். சும்மா தூங்கி எழுறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், வரோம், அவ்வளவுதான். அதுதான் முக்கியமா இப்ப எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து எக்ஸ்ட்ரா வந்து குருநாதரோட தியானம் பண்ணணும்.
குரு தியானம் உலகத்திலேயே சிறந்தது தியானம் தான். எல்லா ஞானிகளும் அதுதான் சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஆர் தியானத்துல நேத்துலாம் நைட்டெல்லாம் தியானம் பண்ணி தான் இருக்கிறாங்க. அதனால பிறரை இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் தியானம் நம்ம குரு தியானத்தை வந்து கைப்பிடிச்சு கண்டிப்பாக மறக்காத ஒவ்வொருத்தரும் வந்து குரு தியானம் பண்ணுங்க. இதோட இன்னும் சாமி வந்து சாமியை பத்தி நல்ல சொற்பொழிவு பேச வேண்டியது, நல்லா அது அதிகமா பேசக்கூடிய எல்லாம் இருக்கிறாங்க. இதை நம்மளுக்கு ஒரு 2 வாய்ப்பு கொடுத்தாங்க. அதனால வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தர்மம் பண்ணுங்க. கோடி புண்ணியங்கள். வள்ளல் பெருமான் சொல்லுகிறார், வாடிய பயிர் கண்ட மனம் வாடினேன். ஒரு பயிர் வாடினாக அவர் மனம் வாடுமா? ஏன்னா அதுல ஒரு உயிர் இருக்குதான். அதனால வந்து அது சொல்லியிருக்கிறார். அதனால வந்து நாமளும் வந்து குறைஞ்சபட்சம் பசித்தோருக்கு உணவு விடுங்க, தர்மம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, குரு தியானம் பண்ணுங்க. அதே போல் சிறந்தது. அதை விட சிறந்தது வேற எதுவுமே கிடையாது. எல்லாரும் அன்பா இருங்க, யாரும் விரோதியா பண்ணிக்காதீங்க. பக்கத்துல அக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அன்பா நடங்க, சகோதரியா நினைங்க. எல்லாரும் இருக்க போவது பொய் வாழ்க்கை, போவது மை வாழ்க்கை. அது உறுதியில் வச்சுக்கணும் எல்லாரும் ஒவ்வொருத்தரும். அது வந்து பல கோடி வருஷம் நம்ம பூமியில வாழணும்னு நினைச்சுக்கிறாங்க, அதெல்லாம் வேஸ்ட். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ பராபரனே சிவபெருமானே. இப்பிரிவிலே ஞான பிரிவிலே மனிதன் உடல் வந்திருக்குது. இந்த பிரிவிலே ஞானம் அடைஞ்சு முக்தி அடைஞ்சு போயிடணும். அதுதான் சொல்றார் ஒரு ஞானி சொல்றார், இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ. ஆடாக மாடாக கோழியாக பிறந்து விட்டால் ஞானம் அடைய முடியுமா? முடியுமா? முடியாது. மனிதனோட ஜென்மத்தினாலதான் ஞானம் அடைய முடியும், பேச முடியும். அறிவை கொண்டு 6 அறிவு கொடுத்திருக்கிறார், சிந்திக்கக்கூடிய தன்மை இருக்குது. மாடுக்கு இருக்குதா, கோழிக்கு இருக்குதா, பாம்புக்கு இருக்குதா, தேளுக்கு இருக்குதா? அதெல்லாம் இல்லை, கிடையாது. நம்மளோட கீழ்பட்ட ஜென்மங்கள். ஆனா இதுக்கு மேல உயர்ந்த பிறப்பு எதுவுமே கிடையாது. அதனால எல்லாரும் அன்பா கேட்டுக்கிறேன், மானிட பிறப்பு இந்த வந்திருக்கிற இந்த மானிட பிறப்பத்திலேயே ஞானம் அடைஞ்சு முத்தி அடைஞ்சு பிறப்பு இறப்பு ஒழிச்சு கடவுள்கிட்ட ஐக்கியமாக வேண்டியதுதான். அதனால எல்லாருமே இந்த கடைபிடிங்க, தியானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, எல்லாம் அன்பா நடந்துங்க, யாரும் விரோதியா நினைக்காதீங்க. கொஞ்ச நாள் வாழ்க்கை தான், நம்ம கொஞ்ச நாள் தான் வாழ போறோம் பூமியில, பல கோடி வருஷம் வாழ போறதில்ல. அதனால வந்து உங்களோட எனக்கு பேச கொடுத்ததுக்கு எனக்கு நன்றி முடிச்சுக்கிறேன். இன்னும் பேச வேண்டியவங்களா பெரிய பெரிய சுவாமிகளா பேசுவாங்க. நன்றி, நன்றி, நன்றி.